Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து எல்லா வித சலுகையும் தருவாங்க. ஸோ அது என்ன கார்டு, அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம், யார் யாருக்கெல்லாம் இந்த கார்டு தருவாங்க, ஸோ இதுக்கு என்ன தகுதிகள் வேணும், இந்த கார்டை எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம லெவல் 2 கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சமூக பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தரப்புலேருந்து இனிஷியேட் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா e-Shram card அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது இந்தியாவில் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத இதோட முக்கிய நோக்கமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா e-Shram அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த e-Shram அப்படின்னா என்ன அப்படின்னா எலக்ட்ரானிக் ஷ்ரம் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கார்டு ஃபஸ்ட்டு யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்ஆர்கனைஸ்டு செக்டார், அதாவது அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்டு வந்து போய் சேரும், சரிங்களா? ஸோ அது என்ன அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஆர்கனைஸ்டு செக்டர்னா என்ன, அதுக்கப்புறம் அன்ஆர்கனைஸ்டு செக்டர் பற்றி பார்ப்போம். ஸோ ஆர்கனைஸ்டு செக்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற போது நமக்கு வந்து அங்கே எல்லா ஃபெசிலிட்டியுமே கிடைக்கும். பிஎஃபாக இருக்கட்டும், இஎஸ்ஐயாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸு, அது போக பெய்டு லீவ், அதாவது நம்ம லீவ் போட்டோம் அப்படின்னாலுமே அவங்க வந்து நமக்கு சேலரியை கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சலுகை எல்லாமே வந்து கிடைக்கிறது ஆர்கனைஸ்டு செக்டரில் கிடைக்கும். ஸோ அன்ஆர்கனைஸ்டு செக்டர் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ரோட்டோரத்தில் வேலை பார்க்குறவங்க, அதாவது கடை வச்சுருப்பாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்க, வீட்டு வேலை பார்க்குறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, மைக்ராண்ட் ஒர்க்கர்ஸ், அதாவது பார்த்திங்க அப்படின்னா புலம்பெயர்ந்த தொழிலாளி. ஸோ தமிழ்நாட்டிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா நார்த் இந்தியாவுக்கு போகிறது, அதாவது நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வருது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரி சைட்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறையவே ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரான்ஸ் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்குமே இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரி இல்லாமல் அவங்க ரோட்டோரத்துலையா இந்த மாதிரி ஏதாவது கடை வச்சு பிழைக்கிறாங்க அப்படின்னாலுமே ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் வந்து பதிவு பண்ணுவாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கீழே ஒர்க் பண்ணாமல் ஒரு அன்ஆர்கனைஸ்டாக ஒர்க் பண்ணுறது, அதாவது யாருக்கும் கீழே இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து அன்ஆர்கனைஸ்டு, அதாவது அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமூக பாதுகாப்பு கொடுக்கணும். ஸோ அப்படிங்கிறதுக்காகவே இந்த e-Shram திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க மத்திய அரசு தரப்புலேருந்து. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஈஸியாக வந்து கவர்மெண்ட் திட்டமெல்லாம், அதாவது பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்கும். அது போக பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் பென்ஷன் யோஜனா, ஸோ இந்த மாதிரி நிறைய திட்டம் தனித்தனியாக வந்து கொடுத்துட்ருக்காங்க கவர்மெண்ட் மூலமாக. ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்த ஒரு திட்டம் கலவையாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த e-Shram கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம சோசியல் செக்யூரிட்டி, அதாவது நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த e-Shram திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம மேலே பார்த்த எல்லா பெனிஃபிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஒரு திட்டத்தின் மூலியமே நம்ம வந்து சேர்ந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த e-Shram வச்சிருந்தா எல்லா திட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அதாவது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய எல்லா திட்டமே, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய மற்றும் பிரதான் மந்திரிகள் கொடுக்கக்கூடிய அனைத்து திட்டமுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஒரு கார்டு மூலமாக வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து என்ன தகுதிகள் வேணும், ஸோ அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் போடணுமா ஆஃப்லைனில் போடணுமா, ஸோ யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்னு சொல்லுவோம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் பார்ப்போம். ஸோ இந்த e-Shram திட்டத்தில் யார் யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள், பீடி தொழிலாளர், முடி திருத்தும் தொழிலாளர்கள், ஆடு மாடு வளர்ப்பவர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், தறி பட்டறை தொழிலாளர்கள், காய்கறி விற்பனையாளர், 100 நாள் பணி செய்யும் தொழிலாளர்கள், உப்பளத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள், தெருவோர காய்கறி கடை வைத்திருப்போர், பேப்பர் போடுபவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் மைக்ராண்ட் ஒர்க்கர், தச்சு தொழில் செய்பவர்கள் என நிரந்தர வருமானம் அல்லாத அனைத்து தொழில்களும் அமைப்புச்சாரா தொழிலில் அதன் பட்டியலில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈஸ்வரமோட கார்டு. ஸோ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா ஆன்லைன் மூலமாக நம்மளே வீட்டில் இருந்தபடியே அப்ளை பண்ணிக்கலாம் ஒரு 5 மினிட்ஸில். அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில், அதாவது அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி சென்டரோ நெட் சென்டரில் எங்கேயாவது போயிட்டு நம்ம அப்ளை பண்ணலாம். இந்த ஈஸ்வரமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதுக்காக வெப்சைட் இருக்குது. நம்ம அந்த வெப்சைட் மூலமாக நான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா eshram.gov.in அப்படிங்கிற இணையதளம். இந்த இணையதளத்தோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அஃபீஷியல் பேஜ் தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த e-Shram cards இது வரைக்கும் 29 கோடி பேர்த்துக்கு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது இந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா 29 கோடி பேர் வந்து இந்த e-Shram card வந்து பயன்படுத்திகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ரிஜிஸ்டர்ட் ஆன் e-Shram அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செல்ஃப் டிக்ளரேஷன், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வேணும். ஆதார் கார்டில் உங்களோட மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கணும். அந்த மொபைலுக்கு ஓடிபி வரும். சரிங்களா? ஸோ அது போக அவங்களோட ஏஜ் பார்த்திங்கன்னா 16லேருந்து 59 வயசுக்குள்ளே இருக்கணும். அதாவது 1964க்கு அப்புறம் பிறந்திருக்கணும், 2008க்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஏஜ் கேட்டகரியில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேன் கார்டு வேணும். அடுத்தது மொபைல் நம்பர், அதாவது ஆதாரில் கொடுத்துற மொபைல் நம்பர். அதுக்கப்புறம் வங்கி கணக்கு புத்தகம், பேங்க் பாஸ்புக் வேணும். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இது எல்லாமே இருந்ததுன்னா இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த பேஜில் பாருங்கள், செல்ஃப் ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன், என்டர் மொபைல் நம்பர், நான் மொபைல் நம்பர் கொடுத்துக்கலாம். அதாவது ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கேப்சா குறியீடும் கொடுத்துங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா are you an active member of employee provident fund organisation, அதாவது நீங்கள் பிஎஃப்ல இருக்கீங்களா, நீங்கள் ஒரு பிஎஃப்ல ஒரு பயனாளியாக இருக்கீங்களா அப்படின்னா எஸ்னா எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த திட்டம் not eligible அப்படின்னு வந்துடும். You are not eligible for registration of அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நோ தான் கொடுக்கணும். சப்போஸ் இதில் இருந்துட்டு நீங்கள் எஸ் கொடுத்துறாதீங்க. ஸோ இல்லை அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பயனளிக்கும். அதே மாதிரி தான் you are an active member of Employee State Insurance Corporation. அதுக்கடுத்து தான் are you an active member of Employee State Insurance Corporation, இஎஸ்ஐயில் நான் இருக்கேன் அப்படின்னா அது not eligible. So நோனா நோ கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டு மேலே உங்களோட ஆதாரில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுத்து, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகள் நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா கார்டை வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது, ஸோ அதுக்கான யூஆர்எல் நம்பர் கொடுத்துருவாங்க. அதாவது ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த e-Shram card எடுக்கிறதுக்கு ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷனை எந்த ஒரு பணமும் வந்து பே பண்ண தேவையில்லை. யூஆர்எல் நம்பர் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதாவது யூனிக் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு கொடுத்துருவாங்க. இந்த ஒரு கார்டு வச்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி திட்டமாக இருக்கட்டும் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய அனைத்து வகையான திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இதன் மூலம் நம்ம பயன்பெறலாம். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த காலங்கள் போக போக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான பயன்களும் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட்சிகள் மாறினாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான பயன்கள் வந்து அதிகம்தான் ஆகுமே தவிர குறையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் இப்போ மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு கீழேயே வந்து கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவையும் நீங்கள் இங்கே கரெக்டாக என்டர் பண்ணிடுங்க. மொபைல் நம்பர் கேப்சா இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே சென்ட் ஓடிபி அப்படின்னு இருக்குது, அது ஓகே கொடுத்துருங்க. நீங்கள் ஆதாரோட லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ஓடிபி உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இல்லை அப்படின்னா இது ரிசீவ் ஆகாது. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆதார் பேஸ்டு தான். ஸோ உங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கிற ஓடிபி நீங்கள் இங்கே என்டர் பண்ணிடுங்க. ஓடிபி எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு, அதையும் என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்ததுமே இப்போ ஆதார் நம்பர் என்டர் பண்ண சொல்லுது. இப்போ நம்ம மொபைலோட வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டோம். அடுத்து ஆதாரோட கன்சர்ன் எடுக்கிறோம். ஆதார்லேருந்து என்னென்ன டீட்டெயிலாக எடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து இப்போ ஃபெச் பண்ணி எடுக்கிறோம். சரிங்களா? ஸோ நான் இப்போ ஆதார் நம்பர் என்டர் பண்ணிடுறேன். ஆதார் நம்பரை என்டர் பண்ணிட்டு கீழேயே வந்து I agree terms and condition இருக்குது. இப்போ சப்மிட் கொடுக்குறேன். இப்போ சப்மிட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆதார் பேஸ்டு ஓடிபி தான். இப்போ ஆதாரில் இருக்கிற டேட்டாலாம் நமக்கு இங்கே மறுபடியும் ஃபெஜ் ஆகும். ஸோ அதோட நான் ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ண போகிறேன். எனக்கு ஆல்ரெடி ரிசீவ் ஆயிடுச்சு. இப்போது ஆதார் பேஸ்டு ஓடிபிங்காட்டி எனக்கு மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்துருச்சு. அதை நான் இப்போ வேலிடேட் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா your personal particulars as per Aadhaar அப்படின்னு இருக்குது. நம்ம இப்போ ஆதார் கன்சர்ன்லேருந்து எல்லாமே எடுத்துட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் name, date of birth, gender, address இது எல்லாமே இருக்கும். இதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்ஸு ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அக்ரி அப்படின்னு இருக்கும் ஒரு ஆப்ஷன் செக் பாக்ஸு, அது ஆல்ரெடி டிக்கில் தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா continue to enter other details அப்படின்னு இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பர்சனல் டீட்டெயில் ஆதாரோட ஃபெச் ஆயிருங்காட்டி வந்துருச்சு. அடுத்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் கேட்கும். அடுத்து அட்ரஸ், எஜுகேஷன், அடுத்து ஆக்குபேஷன், பேங்க் அக்கௌண்ட், இந்த 6 டீட்டெயில்ஸும் முடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கார்டை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிடலாம். நான் இப்போ என்டர் டு அதர் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்குது, அது ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களோட emergency mobile number, email ID, marital status இதெல்லாமே இருக்கும். நீங்கள் இதெல்லாம் இப்போ ஓகே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து ஃபாதர் நேம் இருக்கும். நான் ஃபாதர் நேமே என்டர் பண்ணிக்கிறேன்.
ஸோ அதுக்கடுத்து என்ன கேட்டகரியோ, சோசியல் கேட்டகரி என்ன பிரிவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இருக்கும், ஜென்ரல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து எம்பிசி, பிசி அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஓபிசி கொடுங்க. ஏன்னா ஓபிசி கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி கொடுத்ததுனாலும் கொடுத்துக்கலாம். அடுத்து பிளட் குரூப்பு நீங்கள் கொடுக்குறதா கொடுத்துக்கலாம், அல்லது அது மேண்டேட்ரி கிடையாது. ஸோ அதுக்கடுத்து நாமினி டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த நாமினி டீட்டெயில்ஸை நீங்கள் என்டர் பண்ணிக்கங்க. ஸோ நான் டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிட்டேன். அவங்களோட நாமினியோட ஜெண்டர் என்னன்னு கேட்குது. மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல் கொடுத்துருங்க. அடுத்து ரிலேஷன் வித்து இந்த நம்ம இப்போ அப்ளை பண்ண போகிறோம்ல, அவங்களுக்கு அவங்க என்ன ரிலேஷன் நாமினி அப்படின்னா அவங்களுக்கு சன் ஆர் டாட்டர் அல்லது ஒய்ஃப் எதுனாலுமே கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்குறேன். இது பர்சனல் டீட்டெயில் இதோட முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வந்து நம்ம மேலே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஹோம் ஸ்டேட் அப்படின்னு கேட்குது. ஆஸ் யூஷுவல் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிங்க. வெஜ்ஜாக இருக்கிற ஹவுஸ் நம்பர் இதெல்லாமே இருக்கும். ஸோ அதுலேயே வந்து அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். அடுத்து கீழே வந்து நம்ம ஸ்டேட் நேம் கொடுத்துட்றோம். அடுத்து டிஸ்ட்ரிக் கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கடுத்து வந்து ஸ்டேயிங் அட் கரண்ட் லொக்கேஷன் அப்படின்னு இருக்குது. எவ்வளோ வருஷமாக நீங்கள் அந்த லொக்கேஷனில் இருக்கீங்க அப்படின்னு மோர் தென் 25 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ். ஸோ நீங்கள் வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளியா அப்படின்னு கேட்குது. வேறு ஊர்லேருந்து வேறு ஸ்டேட்லேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு வந்த தொழிலாளி அப்படின்னு எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுத்துருங்க. அடுத்தது வந்து சேம் அட்ரஸ் வந்து கரண்ட் அட்ரஸாக இருக்கீங்களா அப்படின்னா அதையும் ஓகே கொடுத்துட்டு சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்துருங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கும். அடுத்து அதில் வந்து படிச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு இருக்கணும். அதில் வந்து ப்ரைமரி, செகண்டரி இது எல்லாமே இருக்கும். ஹையர் செகண்டரி, கிராஜுவேஷன், டெக்னிக்கல் இது எல்லாமே இருக்கும். படிக்கல அப்படின்னா நான் லிட்ரேட் அதை கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு எஜுகேஷன் ஏதாவது படிச்சிருந்தாங்கன்னா அதை நீங்கள் அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மந்த்லி இன்கம் ஸ்லாப் என்ன ஸ்லாபோ நீங்கள் அதை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 10,000 அண்ட் பிலோ தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கும் கீழே அதை அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 21,000 எபோ. ஸோ என்ன கேட்டகரியோ அதை நீங்கள் வந்து மந்த்லி இன்கமில் செலக்ட் பண்ணிங்க. அடுத்து வந்து இன்கம் சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும், பட் அது மேண்டேட்ரி கிடையாது. ஸோ அதனால் இந்த ஆப்ஷன் அவ்வளோதான். ஸோ இதை ஓகே கொடுத்துருங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ஆக்குபேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கேயே வந்து click here to view NCO codes அப்படின்னு இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து NCO கோட்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அங்கே NCO family code அப்படின்னு இருக்கும். என்ன ஒர்க்கு நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கான கோடு இங்கே வந்து மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போது ஆல்ரெடி வந்து நம்ம தமிழ்நாடு நலவாரியத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் போட்டிருந்தீங்கன்னா இதுலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குனே போடுங்க. அசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதுலேயே தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து அதில் டைப் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ அதில் டைப் பண்ணிங்கனாலும் அது எடுத்துக்காது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற என்ன கோட்ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி தான் அந்த பேஜை ஃபில் பண்ண முடியும். ஸோ இதில் நிறைய கோட்ஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஆடை உற்பத்தி தயாரிக்கிறவங்களா அப்பரல்ஸாக இருந்தால் நீங்கள் அந்த அந்த NCO கோட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஆட்டோமொபைல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இதெல்லாம் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து பியூட்டி அண்ட் வெல்னஸ் அந்த மாதிரி ஒரு ஒர்க்கை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Capital and goods and manufacturing, construction தான் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து தமிழ்நாடு நலவாரியத்தில் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அந்த தமிழ்நாடு நலவாரியத்தில் என்ன கொடுத்துருந்தீங்களோ அதையே நீங்கள் சப்போஸ் இதுலேயும் கொடுக்குறனா கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த ஒர்க்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். காப்பி பண்ணிடுறேன். காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கில் எவ்வளோ வருஷமாக இருக்காங்க அப்படின்னா அது 20 to 25 இயர்ஸ்னால் நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். அடுத்தது எதுவுமே தேவையில்லை. ஸோ செகண்டரி ஆக்குபேஷன் அதெல்லாம் தேவையில்லை. ஆக்குபேஷன் சர்டிஃபிகேட் அதுவும் தேவையில்லை. இதில் நீங்கள் இது கொடுக்குறனா கொடுக்கலாம், பட் அது அவ்வளோக்கா மேண்டேட்ரி கிடையாது. ஸோ அடுத்து வந்து இது கொடுத்தது கடைசியில் கீழே பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் கண்டினியூன்னு இருக்குது. அதையும் ஓகே கொடுத்துட்றேன். இந்த லாஸ்ட்டு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இங்கே பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்ஸ் வச்சுருந்தீங்க, கையிலேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் என்டர் பண்ணிடுங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் இங்கே என்டர் பண்ணிடுங்க. அண்ட் கண்டினியூன்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. இதெல்லாம் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிங்க. ஓகே கொடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா ஸ்டெப்பும் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரிவ்யூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த ப்ரிவ்யூ பேஜில் நீங்கள் லாஸ்ட்டாக வந்து எல்லாமே ப்ரிவ்யூ செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கார்டு வந்து டவுன்லோட் ஆயிரும். கொஞ்சம் டிலே ஆகும். ஏன் அப்படின்னா எல்லாமே நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன்ஸ் ப்ரிவ்யூ வந்து கொண்டு வரும். ஸோ அதுக்காக தான் இந்த பேஜ் டிலே ஆகுது. ஸோ அவ்வளோதான் இந்த பேஜ். இதில் எல்லாமே கன்சர்ன் எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஸோ ஓகேங்களா? ஸோ இதில் எல்லாமே பார்த்துங்க. ஒன்ஸ் பார்த்துட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கார்டு வந்து இப்போ ஷோ ஆகும். நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் கார்டு. கார்டு வந்து e-Shram card government of India அப்படின்னு இருக்குது. இதுலேயே உங்களுக்கு UAN number கொடுத்துருப்பாங்க. PF மாதிரியே இதுலேயே UAN number அப்படின்னு இருக்குது, யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர்னு. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட ministry of labour and employment government of India அப்படின்னு இருக்கும். பிரைமரி ஆக்குபேஷன் இருக்கும், கரண்ட் அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் இது எல்லாமே இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டவுன்லோட் UAN card அப்படின்னு இருக்குது. இதை டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஃப்யூச்சரில் உதவும். சரிங்களா? எப்படி வீட்டில் இருந்தபடியே ஒரு தேசிய நல அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய அட்டையை எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்த்தோம். அப்ளை பண்ணது மட்டும் இல்லாமல் அதை எப்படி டவுன்லோடு உடனுக்குடனே டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.